ஹாய், இன்றைக்கி நம்ம சுரக்காய் கடையல் தான் பா பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ இருக்கும் அந்த சுரக்காய். ஒரு நாலு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு பத்து, ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, வரமிளகா, அவ்வளோதாங்க. இதுக்கு சட்டியில் தான் செய்ய போகிறேன். சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த வரமிளகா கருகிடாமல் ஃபஸ்ட்டு வரமிளகாயை போட்டுட்டு அது கூடவே பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, அதுக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு வெட்டி வச்சுருக்கிற சொரக்காயும் அதுக்குள்ளே போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேணாம், இதிலேருந்தே தண்ணி பிரிஞ்சு வரும், நிறைய தண்ணி பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், அந்த சொரக்காய் போட்டதுக்கப்புறம் அந்த சட்டியில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். முக்கால் அளவு இருக்கும் அந்த சட்டிக்கு, ஒரு அரை இதுக்கு மேலே முக்கால் பக்கம் அவ்வளோ இருக்கும், அவ்வளோ சொரக்காய் இருக்கிறது. அது அதிலேருந்து தண்ணி பிரிஞ்சு எவ்வளோ வற்றி எவ்வளோ கம்மியாகுதுன்னு பாருங்கள். அதனால தான் இந்த குண்டாக இருக்கிறவங்க அந்த மாதிரி எல்லாம் ஒல்லியாகணும்னு நினைக்கிறவங்களாம் சொரக்காய், பீக்கங்காய், புடலங்காய், முள்ளங்கி இந்த மாதிரி நீர் ஆகாரம் உள்ள பொருள்களை சேர்த்துக்கணும் நிறைய அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாருங்கள், இப்போவே பாதி அளவுக்கு விட்டுருச்சு. அப்பப்போ இடையில கிண்டி விட்டுட்டே இருங்க. பாருங்க, எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா? கிட்டி கிண்டி விட்டுட்டே இருங்க. ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான காய், முன்ன வந்து உப்பு வந்து தக்காளி வதங்குறதுக்கு தான் போட்டிருக்கோம். இப்போ காய் வ காய்க்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சமாக துளியாக. அப்போது அந்த தக்காளியோட கலரும் இந்த மஞ்சத்தூளோட கலரும் சேர்த்து நல்லா கோல்டு கலரில், அது என்னோடய ஃபோனில் அவ்வளோ கே கிளாரிட்டி இல்லை, நீங்கள் நேரில் செஞ்சு அப் அப்போது பாருங்கள், அந்த கலரே நம்மளை சாப்பிட வா வான்னு கூப்பிட்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த கலரு. டேஸ்ட்டுமே அடிச்சிக்க முடியாது. இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு ட சாப்பிட்டு பாருங்கள். சொரக்காயே எனக்கு வேணாம், எனக்கு சொரக்கானா அது அலர்ஜி அப்படிங்கிறவங்க கூட எனக்கு அப்போ சொரக்காய் வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும். டிஃபனுக்கே சூப்பராக இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். இது கடைஞ்சி எடுத்துட்டு இதுக்கு தேவையான ஒரு தாளிப்பு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நான் தாளிப்பு வடகம் வச்சுருக்கேன். அது ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூனு கடுகு, அப்போ கருவேப்பிலை. இப்போது அந்த கடைஞ்சி எடுத்ததில் உப்பு காரம் பார்த்தோம்னா உப்பு காரம் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே, பத்தலைன்னா இதில் ஒரு வரமிளகா உடச்சி போட்டுக்கலாம். எனக்கு காரம் கரெக்டாக இருக்குது. அது ஒரு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிட்டு எடுத்தால் சூப்பரான சுரக்காய் கடையல் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த இப்போவே கலர் எப்படி இருக்குன்ட்டு. Thank you.